வணக்கம். இன்றைக்கி வந்து எங்கள் ஊர் ஸ்டைலில் பித்தங்காய் பருப்பு குழம்பு தான் செய்ய போகிறோம் இன்றைக்கி. அதுக்கு வந்து பித்தங்காய் பருப்பு வந்து ஒரு கப்பு வந்து நான் நைட்டே நான் ஊற வச்சு நான் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் குக்கரில் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு விசில் வந்தோடனே இறக்கி வச்சிடலாம். அது வந்து நக்க வெந்துடும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நாலு பெரிய வெங்காயம் கொஞ்சமாக உப்பும் போட்டு நல்லா வந்து இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி வந்து நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கி ஆற வச்சு பேஸ்ட்டு மாதிரி எடுத்து வந்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சினோடனே ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தக்காளி வெங்காயம் பேஸ்ட் இருக்குதுங்களா, அதுவும் போட்டு அப்புறம் மசாலா போட்டுடலாம். ஒரு மூணு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் வந்து சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி வர மிளகா, அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டு இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. தண்ணி கொதிஞ்சோடனே நம்ம வேக வச்ச பிதுங்காய் பருப்பு இருக்குதுங்களே, அதுவும் போட்டு நல்லா இந்த மாதிரி கொதிஞ்சு இறக்கும் போது ஒரு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கினிங்கன்னா நம்மளோட சூப்பரான பிதுங்காய் பருப்பு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து இட்லிக்கு தோசைக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.